ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி தான் காட்டுறாங்க. இந்துமதி வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு போது இப்போ சுகுணா வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு எல்லா வேலையும் ஒழுங்கு மரியாதை செஞ்சு முடிச்சுட்டு இரு, ஏன்னா என்கிட்ட தான் மாமா உன்னை வந்து ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாங்க, நீ வந்து வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க நான் உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன் அப்படின்னு அவங்க போனா பார்த்தோம்னா இந்துமதியை போட்டு மிரட்டிட்டு இருக்கவும், அடுத்ததான் எங்கே பார்க்கும்போது தீபாவை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா தீபாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ தீபா வந்து இந்துமதிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க, அங்கே பாரு நான் வாந்திட்டு எடுத்துகிட்டே இருந்தனால அப்பா வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாரு, இப்போ மட்டும் அவங்க செக் பண்ணிட்டாங்கன்னா அப்புறமா நான் வந்து கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த அவங்க கண்டுபிடிச்சி அப்பா கிட்ட சொல்லிடுவாங்க, நீ தான் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கும்போது அக்கா நீ கவலைப்படாத, நான் டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி சொல்லவும் அடுத்து இந்துமதி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்போ வந்து தீபா வந்து ஃபோன் பண்ணுறாங்க இந்துமதி கிட்ட, என்னாச்சு இது நீ சொல்லிட்டியான்னு கேட்கும்போது இல்லைக்கா நான் ஃபோன் பண்ணேன்னா அவங்க எடுக்கல அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு தீபா, அடுத்தது என்னதான் கூப்பிட போகிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கே தெரியல, நீ எப்படியாவது வந்து என்ன நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி அக்கா நீ கவலைப்படாத நான் உடனடியாக அங்கே வந்துருது அப்படிங்கிறாங்க. அப்போ தீபாவிட்ட அப்படி சொன்னதுமே இந்துமதி கிளம்புறாங்க. உடனே புவனா வந்து தடுக்கிறாங்க, இங்க பாரு நீ எங்கேயுமே போகக்கூடாது அப்படிங்கவும் எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை நான் உடனடியாக கிளம்பணும் அப்படிங்கும்போது உடனே புவனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ஆனாலும் சரிதான் மாமா வரதண்டியும் நீ போகக்கூடாது அப்படிங்கும்போது நான் சீக்கிரமா நான் போய் ஆகணும் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே புவனா பார்த்தோம்னா திவாகருக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு அண்ணன் வந்து அவளை எங்கேயுமே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்ய சொல்லியிருக்கிறாரு, அதனால அவளை வெளியே விட்டுறாது அப்படிங்கவும் போனாவும் சரி அப்படிங்கிறாங்க. அங்கே பாரு மாமா ஒன்றும் வெளியெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கவும் நான் இப்போ உடனடியாக போய் ஆகணும்னு சொல்லிட்டு இந்துமதி கிளம்பும் போது அப்போ புவனா வந்து கையை பிடிச்சி தடுக்கிறாங்க. புவனா பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு இந்துமதி அவங்க பாட்டுக்கு ஆட்டோல ஏறி போயிடவும் புவனா கீழே விழுந்ததுல அடிபட்டுருது. அப்போ புவனாவோட அம்மாவும் சுகுணாவும் தூக்குறாங்க. பாரு என் பொண்ணு இந்த மாதிரிக்கு தள்ளி விட்டுட்டு அவள் இப்படி அவசரமாக கிளம்பி போயிட்டு இருக்கிறா, அவள் வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தீனதயாளன் இது பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்துமதி வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆட்டோ திடீர்னு அவங்க ரிப்பேர் ஆயிருது. அடுத்தது தீபா வந்து இந்துமதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்னை கூப்பிட போகிறாங்க, நீ தான் வந்து எப்படியாவது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அக்கா நீ கவலைப்படாத நான் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்துட்டு அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே தீபாவை நர்ஸ் வந்து கூப்பிடுறாங்க, உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் பயத்தோடயே போகிறாங்க தீபா. அப்போ வந்து அவங்களை என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ தீபாவோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா அவள் அடிக்கடி வாமிட் பண்ணிகிட்டே இருக்கிறா, என்னன்னு தெரியல அப்படிங்கும்போது ஏதோ சாப்பிட்டது பிடிக்கல அப்படின்னு தீபாவும் சொல்கிறாங்க. சரி வா நான் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு தீபாவை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதுமே அவங்க சொல்லியிருந்தாங்க, நீ கர்ப்பமாக இருக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தீபா வந்து அவங்களுடைய கையை பிடிச்சி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமாங்க நான் கர்ப்பமாக இருக்கிறேன், ஆனால் அந்த விஷயம் வந்து அப்பாவுக்கு தெரியாது, தயவு செய்து இந்த உண்மையை மட்டும் நீங்கள் சொல்லிடாதீங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே அவங்க சொல்கிறாங்க, நான் சொல்லாட்டாலும் உன் வயிறு காட்டி கொடுத்துருமே, நான் வந்து ஒரு 10-15 நாளில் உனக்கு வயிறு பெருசாயிரும், அப்போ எப்படி நீ மறைக்க முடியும்னு கேட்கும்போது இங்கே பாருங்க அதை நான் எப்படியாவது நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போதைக்கு நீங்கள் அப்பா கிட்ட சொல்லாதீங்க, அப்பா கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பா உயிரோடே இருக்க மாட்டாரு, நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு தீபா வந்து எவ்வளவோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள் ஃபேமிலி டாக்டராக்கும், அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பா கிட்ட நான் பொய் சொல்ல முடியாது, நான் உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு போகவும் இதை பார்த்ததுமே வந்து தீபா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, அப்பாவுக்கு அந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவர் உயிரே விட்டுருவாருன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக பார்த்தோம்னா இந்துமதி தான் காட்டுறாங்க. இந்துமதி வந்து ஆட்டோ அவங்க வந்து ஆட்டோ ரிப்பேர் ஆயிருச்சு, என்ன ஆச்சுன்னா சரியாயிருமான்னு கேட்கும்போது இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் இந்துமதி வந்து அவசரமாக போகணும்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அவருக்கு ரூபாய் கொடுத்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு நடக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஐயோ இப்போ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து அவசரமாக வந்துட்டே இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா தீபா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்பாவுக்கு மட்டும் உண்மை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கும்போது கரெக்டாக அங்கே இந்துமதி வந்துருந்தாங்க. அப்போ வந்ததுமே அவங்க அப்பா வந்து என்ன இந்துமதி இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அக்கா தாம்பா உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணுனா அதனால தான் அங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா அடிக்கடி வாமிட் பண்ணிகிட்டே இருந்தா அதனால தான் நான் அங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ டாக்டர்கிட்ட வந்து இந்துமதி பார்க்குறாங்க. அப்பாவுக்கு தெரிய வேண்டாம், தயவு செய்து சொல்லிடாதீங்க அப்படின்னு அவங்க கையெடுத்து அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் கும்பிடவும் அப்போ அவங்களும் வந்து இவங்களை பார்த்து பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உடனே அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, சாதாரண வாந்தி தான், அவளுக்கு ஏதோ சாப்பிட்டது பிடிக்கல, அதனால தான் இந்த மாதிரி வாமிட் பண்ணியிருக்கிறா, அதுக்குள்ளே டேப்லெட்லாம் நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுமே இது வந்து கேட்டதுமே தீபா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ அப்பா கிட்ட அவங்க சொல்லாம மறைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்படியாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவோட அப்பாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க அப்படின்னு சொல்லவும் தீபாவோட அப்பா வெளியே போறாங்க. போனதுமே அவங்க தீபா கிட்டே இந்துமதி கிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க எவ்வளவு பெரிய விஷயத்த நீங்க மறைச்சிருக்கீங்க தெரியுமா, உண்மையை சொல்ல போனா உங்க அப்பா கிட்ட நான் பொய் சொல்லியிருக்கிறேன், நான் இந்த மாதிரிக்கு நான் சொன்னதே கிடையாது, ஆனா உங்களுக்காக நான் இப்படி சொல்லியிருக்கிறேன், எத்தனை நாள் தான் இந்த விஷயத்தை நீங்க மறைக்க முடியும் அப்படின்னு கேட்கவும் இப்ப இந்துமதி வந்து சொல்றாங்க, எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்றதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு வாழ்க்கையை நான் வந்து ஏத்து நான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டோம்னா எங்க அக்காவுக்கு கார்த்திக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன், அதுக்கு பிறகு தெரிஞ்சா கூட பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கவும், ஆனா அதுக்குள்ள இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அப்பா உயிரோடு இருக்க மாட்டாங்க, அதே மாதிரிக்கு கார்த்தியோட அம்மாவும் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்க, அது மட்டும் இல்ல ஊர் உலகத்துல எல்லாருமே தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து இப்போ நீங்கள் தான் எங்களை காப்பாற்றிருக்கிறீங்க அப்படிங்கும்போது இங்கே பாரு இந்துமதி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இந்த பிரச்சனையை இப்போதைக்கு வேணால் நீங்கள் மறைச்சிருக்கலாம், ஆனால் இதை வந்து நிரந்தரமாக மறைக்க முடியாது, அதுக்குள்ளேயும் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லவும் இந்துமதியும் தீபாவும் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே வந்து இந்துமதிகிட்ட வந்து தீபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு இந்துமதி, நீ எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பியா வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும் போது, அக்கா அதுக்காக தானக்கா நான் அந்த வீட்டுக்கே போயிருக்கிறேன் அப்படிங்கவும், ஆமாம் உனக்கு என்ன, நீ சொகுசா வாழ்க்கையை வாழ்றதுக்காக போயிட்ட, ஆனால் பாரு நான் இங்கே இருந்து ஒவ்வொரு நாளும் நான் சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நான் மறைச்சி வைக்க முடியும், என் வயிறு இன்னும் 10-15 நாள்ல பெருசாயிரும், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கும்போது, அக்கா நீ கவலைப்படாதக்கா, எவ்வளோ சீக்கிரம் நான் வந்து பணத்தை ரெடி பண்ண முடியுமோ நான் ரெடி பண்ணிட்டு வந்திருந்தேன், நீ கவலைப்படாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தீபா சொல்றாங்க, அங்கே பாரு இன்னும் 10 நாளைக்குள்ள எனக்கு நீ கல்யாணத்தை பண்ணி வைக்கலன்னா கண்டிப்பா நான் உயிரோடே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், அக்கா நீ அப்படி மட்டும் சொல்லாதக்கா, அதுக்காகவா நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கர்ணா வீட்டுக்கு வரவும் இப்போ போனா வந்து அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு இந்துமதி என்னை தள்ளி விட்டுட்டா வந்து அவசரமாக கிளம்பி போயிட்டா அப்படிங்கவும் என்னாச்சு தெரியல அப்படின்னு சொல்லி கர்ணா வந்து கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ தீனதயாளன் கர்ணாவை கூப்பிடவும் சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரிக்கு அவளுக்கு வந்து ஏதோ ஃபோன் வந்துச்சுது, யாருக்கும் உடம்பு சரியில்லை போலுக்கு, அதனால தான் அவள் அவசரமாக போனா. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவள் இந்த மாதிரிக்கு பதட்டம் அடையிறதுல எந்த தப்புமே கிடையாது. சுகுணா வந்து சுகுணா இல்லை போனா வந்து விட மாட்டேன்னு சொன்னா அதனால தான் அவள் வந்து தள்ளி விட்டுட்டு போனாலே தவிர இவங்க சொல்ற மாதிரிக்கு எதுவுமே இந்துமதி மேலே தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவன் கிருபா வரதுக்குள்ளேயே நீ எப்படியாவது இந்துமதி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லவும் உடனே கர்ணாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க இந்துமதிக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ இந்துமதி வந்து இங்கே இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வந்துக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. உடனே கர்ணாவும் அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. என்னாச்சு இந்துமதி அப்படிங்கும்போது உடனே இந்துமதி வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்கு எப்படியாவது 10 லட்ச ரூபா பணத்தை எனக்கு எப்படியாவது வந்து புரட்டி கொடுக்கணும், ஏன்னா அப்படி இல்லைன்னா எங்கள் அக்காவோட கல்யாணமே நடக்காது, அதுக்காக தானே இவ்வளோ கொடுமையில நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், ஆனால் அந்த கிருபாவோட மனசு கொஞ்சம் கூட இறங்கவே மாட்டுக்கு அப்படிங்கும்போது அப்போ கர்ணா வந்து இந்துமதியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. எப்படியாவது வந்து நம்ம இந்துமதிக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும், என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரி நம்ம ரெண்டு அண்ணிகள்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா கர்ணா வந்து சுகுணாட்டையும் ஜெயந்திக்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்துமதிக்கு எப்படியாவது பணத்தை அண்ணங்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கவும் அப்போ ஜெயந்தியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அவளுடைய நிலைமையை பார்க்கும்போது எனக்கே பாவமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுக்கு, ஆனால் இவனுங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுத்துட முடியுமா என்ன அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து அவங்க கர்ணா பார்த்தோம்னா அவங்க சுகுணா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணி நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும் அண்ணி அப்படிங்கும்போது நான் என்ன பண்ண முடியும், நான் என்னமோ சொன்னதும் அவ கேட்டுருவார் மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, நான் சொன்னாதான் அவர் கேட்க மாட்டார் அப்படிங்கும்போது அப்போ உடனே பார்த்தோம்னா அந்த பணத்தை எப்படியாவது இந்துமதிக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக கர்ணா வந்து சுகுணா கிட்டையும் ஜெயந்தி கிட்டையும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்படி மட்டும் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா வந்து அண்ணன் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிடலாம், இந்துமதி கிட்டே கொடுத்துடலாம், ஏன்னா இந்துமதியோட அக்கா கல்யாணம் இப்போ இந்த பணத்தினால தான் நின்றுட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பணத்தை 10 நாளைக்குள்ள கொடுத்து கல்யாணத்தை பண்ணி வைக்கலன்னா அவங்க தன்னுடைய கதையை முடிச்சிருவேன்னு தீபா வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே இவங்க ஜெயந்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்குன்னே இவனுங்களுக்கு இருக்காங்களே, எப்படியாவது பணத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.